ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். சரிகமபா நிகழ்ச்சியில போன வாரத்திற்கான நிகழ்ச்சி நேற்றைய தினம் நடந்து முடிந்திருக்கின்றது. அதற்கு முன்னரேயே நிகழ்ச்சியிலிருந்து இந்திரஜித் வெளியேற்றப்பட்டிருந்த நிலையில தற்போது விஜயலோஷன் நேற்றைய தினம் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார். உம் ஏன் இரண்டு இலங்கை போட்டியாளர்களும் வெளியேற்றப்பட்டார்கள், என்ன நடந்தது என்பது குறித்து இந்த காணொலியில நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க. எல்லாருக்கும் தெரிந்த விடயம்தான், இந்திரஜித் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த முதல் அறிமுக போட்டியில அப்படி ஒரு பாடலை பாடி எல்லோற்ற மனதையும் கவர்ந்து சமூக வலைத்தளங்கள்ல முன்னிலையில நின்று கொண்டிருந்த ஒரு நபர் என்று சொல்லலாம். விஜயலோஷனும் தான் அதற்கு சளைத்தவர் இல்லை, அவரும் அவருக்கு சமனாக பாடி நல்லதொரு நிலையில இருந்தவர். இரண்டு போட்டியாளர்களும் இறுதி வரை செல்லுவார்கள் என்று சொல்லி பலரும் எதிர்பார்த்திருந்தார்கள். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், நடந்து முடிந்த சீசன்ல வந்து ஹில்மிஷா வெற்றியாளராக தேர்வு செய்யப்பட்டிருந்தார், இலங்கை சிறுமி. ஆகையால இந்த போட்டியிலையும் இலங்கையர்களுக்கு நல்லதொரு வாய்ப்பு இருக்குது, அவங்களோட திறமைக்கு ஏற்ப இவங்க வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படி என்று சொல்லி எல்லோரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கையில அடுத்தடுத்த வாரங்களில இந்திரஜித்தின் பாடல் தெரிவுகளும் அவர் பாடுற விதமும் வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தது. ஆரம்பத்துல பாடின போல அமையல. அதுக்கு பிறகு அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. அப்படியான காரணங்களால அவருடைய பாடல் ரசிகர்கள் மத்தியிலையும் சரி நடுவர்கள் மத்தியிலையும் சரி எதிர்பார்த்த அளவிற்கு அவர் பாடவில்லை. ஒருவர் மட்டும் அதுல பங்கு பெற்றது இல்லத்தானே. மற்ற போட்டியாளர்களின் திறமையை ஒப்பிட்டு பார்க்கையில இந்திரஜித்தின் பாடுற விதம் குறைவாக இருந்ததால அவர் வெளியேற்றப்பட்டிருந்தார். பிறகு அவருக்கு பிறகு விஜயலோஷன் நல்லபடியாக பாடல்களை தொடர்ந்து பாடிக்கொண்டிருந்தார். அந்த ஐயப்பன் பாடல் கூட மிகவுமே அற்புதமாக பாடி பாராட்டையும் பெற்றிருந்தார். அடுத்தடுத்து விஜயலோஷன் நல்ல பாடல்களை பாடினாலும் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா போட்டி வந்து நெருக்கமாகி கொண்டிருக்கின்றது. அதாவது போட்டியில ஆட்களின் எண்ணிக்கையை குறைவடைத்து அந்த போட்டியை நிறைவு செய்ய வேண்டும் தானே, அதற்கான அடுத்த கட்டத்தை நோக்கி போட்டி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகையால போட்டியாளர்களின் திறமையை வைத்துக் கொண்டும் அவர்கள் பாடுற விதங்களை வைத்துக் கொண்டும் ஒருவர் ஒருவராக நடுவர்கள் வெளியேற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில நேற்றைய தினம்
இலங்கையை சேர்ந்த விஜயலோஷனும் மற்றது பொக்கிஷாவும் நேற்றைய தினம் நிகழ்ச்சியை விட்டு வெளியேற்றப்பட்டிருந்தார்கள்.
இது பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையிலேயே இந்த சரிகமபா நிகழ்ச்சி வந்து ஒரு திறமைக்கு களம் கொடுக்கின்ற ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இருக்கின்றது. ஏனைய போட்டியாளர்களோட ஒப்பிடுகையில விஜயலோஷன் பாடினது கொஞ்சம் குறைவாகத்தான் இருந்தது. மற்ற போட்டியாளர்களும் இவருக்கு சளைத்தவர்கள் அல்ல, இவரும் சளைத்தவர் அல்ல. அப்படி இருக்கையில நேற்றைய தினம் அவருடைய பாடல் வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தது. ஆகையால விஜயலோஷன் நேற்றைய தினம் போட்டியை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார். ஆனால் அவர் மீண்டும் வந்து வயற்காட் சுற்று மூலமாக போட்டிக்குள்ள நுழைகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் நினைக்கின்றேன். அது என்னவோ தெரியல, பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். சில வேளை வயற்காட் சுற்றிலே அவர் வந்து நல்லபடியாக பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்து பாடி இறுதிப் போட்டிக்கு தெரிவாகிறதுக்கு வாய்ப்பும் இருக்கின்றது. இவ்வளவு காலமும் நல்ல பாடல்களையும் நல்ல பாடல் தெரிவுகளையும் தெரிவு செய்து பாடி இலங்கை மக்கள் மனதில மட்டுமல்ல உலகத்தில் உள்ள எல்லா தமிழர்கள் மத்தியிலையும் தனக்கென ஒரு இடத்தை பிடித்திருந்தார்.
விஜயலோஷன் வந்து ஜீ தமிழ் தொலைக்காட்சியில அறிமுகமாவதற்கு முன்பே இலங்கையிலையும் தன்னுடைய பாடல் திறமையை வெளிப்படுத்தி பல நிகழ்ச்சிகளில பங்கேற்றிருக்கின்றார். அது வந்து பலருக்குமே தெரியாத ஒன்றாக இருந்திருக்கின்றது. தற்போது அவர் உலக அளவில பேசப்பட்டு ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்டு தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தின போதுதான் எல்லோருக்கும் தெரிய வந்திருக்கின்றது. தொடர்ந்தும் அவர் நிறைய முயற்சிகளை மேற்கொண்டு பல பாடல்களை பாடி தனக்கென ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். மீண்டும் அவர் சரிகமபா நிகழ்ச்சியின் இறுதிச் சுற்றில கலந்து கொள்கிறாரா இல்லையா என்பது குறித்து பொறுத்திருந்து பார்க்கலாம். இருந்தாலும் விஜயலோஷனுக்கு மக்களின் ஆதரவும் நடுவர்கள் மற்றும் சக போட்டியாளர்களின் ஒரு அன்பும் அங்க குறையாம இருந்தது என்று சொல்லலாம். அவர் வெளியேற போகிறார் என்று சொன்ன போதே பலர் வந்து அங்க கண்ணீரோட இருந்ததை காண முடிந்தது. அவர் பாடுறது மட்டுமல்லாமல் வேற வேற என்டர்டைன்மெண்டான நிகழ்ச்சிகளை கூட அந்த நிகழ்ச்சியில செய்து கொண்டிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்படி பல திறமைகளை விஜயலோஷன் வெளிக்காட்டி கொண்டிருந்தார். நல்ல ஒரு கலைஞர் என்றுதான் சொல்ல வேண்டும். நிச்சயமாக அவருக்கான ஒரு களம் கிடைக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க.